தற்போது தமிழ்நாட்டினுடைய வேந்தராக தமிழ்நாடு முதலமைச்சர் நியமனம் செய்யப்பட வேண்டும் என்று எங்களை போன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் கொண்ட தமிழக சட்டமன்றம் இயற்றிய சட்டம் செல்லும். அந்த சட்டத்துக்கு நாங்கள் உயிர் கொடுக்கிறோம் என்றுதான் பிரிவு 142 பயன்படுத்தி உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டுடைய வேந்தர் தமிழக முதலமைச்சர் தான். அதனால் வெறும் ஆளுநர் என்கிற அலங்கார பதவியில் இருக்கிற RN Ravi அவர்கள் ஆளுநர் மாநாட்டை கூட்டுவதற்கு எந்த தார்மீக உரிமையும் கிடையாது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
துணைவேந்தர் நியமிப்புக்கான அதிகாரம் தமிழக அரசுக்கு வழங்கப்பட்டிருந்த போதிலும் ஆளுநர் வந்து துணைவேந்தருக்கான மாநாடை வந்து அழைப்பு விடுத்திருக்காரு. எப்படி பார்க்குறீங்க சார் அதை?
இது ஒரு மாபெரும் ஜனநாயக படுகொலை. இந்திய நாட்டின் 140 கோடி மக்களுக்கு நீதி பரிபாலனம் வழங்குகின்றது இந்திய நாட்டுடைய தலைமை உச்சநீதிமன்றம். அந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை மதிக்காமல் தந்தோன்றித்தனமாக RSS Sangh பரிவார கும்பலின் தலைவராக இருக்கின்ற தலைவர்களில் ஒருவராக இருந்த RN Ravi அவர்கள் இன்றைக்கு ஊட்டியில் இன்றைக்கு துணைவேந்தர்கள் மாநாட்டை நடத்துவது சட்டத்திற்கு புறம்பானது, உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிரானது. இது ஒரு மாபெரும் ஜனநாயக படுகொலை. இதை ஒரு காலத்திலும் நாம் அனுமதிக்க கூடாது. இதற்கு எதிராக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நடைபெறுகின்ற கூட்டத்தொடரில் மிக கடுமையான ஒரு கண்டனத்தை பதிவு செய்ய வேண்டும். அதற்குரிய ஒரு சட்டமன்ற தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று வேண்டுகோள் வைக்கிறேன்.
ஆளுநர் மாளிகையிலிருந்து என்ன தரப்பு சொல்லப்படுது அப்படின்னா, ஆளுநர் துணைவேந்தர் நியமிப்புக்கான அதிகாரம் மட்டும் தான் வழங்கப்பட்டிருக்கு, ஆனால் வேந்தரா ஆளுநரா தொடருவாருன்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை, சட்ட மசோதாவை இயற்றியது சட்டமன்றத்தில் என்னவென்றால், தமிழ்நாட்டில் இருக்கிற பல்கலைக்கழகங்களுக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தான் ஆளுநராக நியமனம் செய்யப்பட வேண்டும் என்பதுதான் நாங்கள் இயற்றி அனுப்பி வைத்த சட்ட மசோதா. அந்த மசோதாவைத்தான் அவர் கிடப்பில் போட்டார், ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்தார், வேண்டுமென்றே அதை மறுதளித்தார். ஆக இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பினூடாக அந்த மசோதாக்கள் சட்டம் ஆக்கப்படுகிறது என்று அறிவித்த பிறகு ஆட்டோமேட்டிக் என்று சொல்வார்கள், இப்போ தானாக ஆளுநர் அவர்கள் தன்னுடைய வேந்தர் என்கிற பதவியை இழக்க நேரிடுகிறது. ஆதலால் சட்டத்தின்படியும் சட்டத்தின் ஆட்சியின்படியும் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படியும் தமிழ்நாட்டின் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழக முதலமைச்சர் தான் தமிழ்நாட்டில் இருக்கிற பல்கலைக்கழகங்களுடைய வேந்தர். ஆதலால் வேந்தர் ஏற்கனவே தமிழ்நாட்டினுடைய துணைவேந்தர்களை அழைத்து ஒரு மாநாட்டை நடத்தி முடித்து விட்டார். ஏட்டிக்கு போட்டியாக தற்போது இந்திய நாட்டின் துணை ஜனாதிபதியை அழைத்து வந்து தமிழர் நிலத்தில் ஊட்டியில் மாநாடு நடத்துவது என்பது சட்டத்திற்கு புறம்பானது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த சட்டப்பிரிவு 142 பயன்படுத்தி உச்சநீதிமன்ற நீதியரசர் கொடுத்த தீர்ப்பை உதாசீனப்படுத்துகிற மிக மோசமான ஒரு நடவடிக்கை. இதை நான் மிக வன்மையாக கண்டிக்கிறேன். ஒரே ஒரு நிமிடம் கூட தமிழ்நாட்டின் ஆளுநராக RN Ravi அவர்கள் தொடர்வதற்கான தார்மீக உரிமையை அவர் இழந்து விட்டார் என்று நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன்.
இந்த வழக்கை ஒட்டி துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீஷ் தன்கர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சூப்பர் நாடாளுமன்றமாக செயல்படுதுன்னு சொல்றாரு. எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், இன்றைக்கு மக்கள் விரோத சட்டம் இயற்றதும் மக்கள் விரோத திட்டங்கள் போடுகின்ற ஒரு மக்களுக்கு எதிரான ஒரு சூப்பர் நாடாளுமன்றமாகத்தான் செயல்படுகிறது. அதனால்தான் உச்சநீதிமன்றங்கள் தலையிட்டு இதுபோன்று வரலாற்று சிறப்புமிக்க ஜனநாயக மாண்புகளை, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காக்கின்ற தீர்ப்புகள் வழங்க வேண்டிய நிலைமைக்கு உச்சநீதிமன்றங்கள் தள்ளப்படுகின்றன.
குடியரசுத் தலைவருக்கு வந்து எந்த உத்தரவும் வந்து நீதிமன்றம் பிறப்பிக்க முடியாது, அந்த அதிகாரம் கிடையாதுன்னு சொல்றாரு துணை குடியரசுத் தலைவர்.
குடியரசுத் தலைவருக்கு பிறப்பிக்கவில்லை. தமிழ்நாட்டில் இருக்கிற ஆளுநர் அவர்கள் தமிழ்நாடு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றம் இயற்றிய மசோதாக்களை கிடப்பில் போட்டு அதற்குரிய அங்கீகாரத்தை தர மறுத்து கையொப்பமிட மறுத்ததற்குத்தான் இன்றைக்கு உச்சநீதிமன்றம் இந்த 10 மசோதாக்களும் சட்டமாக ஏற்றுக்கொண்டு அது நடைமுறைக்கு வருகிறது என்று வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள். ஆக உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசருடைய தீர்ப்பு இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கிற பிரிவு 142 பிரகாரம் பிரிவு 200இன் உறுப்பின் அடிப்படையில் தான் வழங்கியிருக்கிறார்கள். இதுதான் இறுதியான தீர்ப்பு. இந்த தீர்ப்புக்கு இந்திய நாட்டின் குடிமக்களாக இருக்கிற நாம் அனைவரும் கட்டுப்பட்டு ஆக வேண்டும்.
இந்த தீர்ப்பை எதிர்த்து உள்துறை அமைச்சகம் சார்பா மறு கூராய்வு மனு தாக்கல் செய்ய போறதா உள்துறை அமைச்சகம்.
ஒருவேளை மறுசீராய்வு மனுவை உச்சநீதிமன்றத்தினுடைய அரசியல் சாசன அமர்வு ஏற்றுக்கொண்டால் இந்த தீர்ப்பு தவறு என்று ஆளுநர் அவர்களுக்கு அதிகாரம் அளித்து தீர்ப்பு வழங்கினால் அப்போது நாம் இதை குறித்து பேசலாம். இப்போது தமிழ்நாட்டினுடைய வேந்தராக தமிழ்நாடு முதலமைச்சர் நியமனம் செய்யப்பட வேண்டும் என்று எங்களை போன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் கொண்ட தமிழக சட்டமன்றம் இயற்றிய சட்டம் செல்லும், அந்த சட்டத்துக்கு நாங்கள் உயிர் கொடுக்கிறோம் என்றுதான் பிரிவு 142 பயன்படுத்தி உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டுடைய வேந்தர் தமிழக முதலமைச்சர் தான். ஆதலால் வெறும் ஆளுநர் என்கிற அலங்கார பதவியில் இருக்கிற RN Ravi அவர்கள் ஆளுநர் மாநாட்டை கூட்டுவதற்கு எந்த தார்மீக உரிமையும் கிடையாது. சட்டத்தின் அடிப்படையும் கிடையாது, நீதியின் அடிப்படையிலும் கிடையாது, மரபு வழியும் அந்த உரிமை அவருக்கு கிடையாது என்பது தான் என்னுடைய ஆணித்தரமான வாதம். நன்றி, வணக்கம்.
ரொம்ப ரொம்ப.